வணக்கம். அதானி எண்டர்பிரைசஸ் என்எஸ்இஎக்ஸ் கேஷ் செக்மெண்ட்டில் இந்த பங்கை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நல்லா ஏறி இருக்குது. வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் மதியம் 1:44, 31/5/2024. இப்போ கரெக்டாக 3382 ரூபா ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது என்னென்னா, ஒரு யூகங்கள் கொடிகட்டி பறக்கின்றன, பிஜேபி திரும்பவும் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு. அந்த இதனால் இது ஏறிட்டுருக்கு. சரி, சப்போஸ் நாளைக்கு எக்ஸிட் போல் வந்து சனிக்கிழமை மாலை அந்த 6 மணிக்கு மேலே வர ஆரம்பிச்சிடும். 6ஆ 7 ஏழான்னு தெரியல. அந்த வாக்குப்பதிவு முடிந்தவுடன் 7 பேஸ் 7 வாக்குப்பதிவு முடிந்தவுடன் எக்ஸிட் போல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, இப்போ பிஜேபி ஜெயிக்குதுன்னு உறுதி ஆயிடுச்சுன்னா, இந்த பங்கு 4190 என்ற பழைய நிலையை அடைய வாய்ப்புண்டு இனி வரும் காலங்களில். இப்போ உடனே நடக்கும்னு சொல்ல முடியாது. இது ஒன்று பார்த்துக்கங்க. சரி, இப்போ இந்த யூகங்கள் கொடி கட்டி பறக்கிறதுல இது ஏறிச்சுல்ல. இப்போ இது என்னென்னா, சிக்கல் என்னென்னா, இந்த யூகம் தப்பாக போயிடுச்சுன்னா கீழே விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எங்கன்னா 3199 வரை விழவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இந்த விலையை உற்று பார்க்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இதுக்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு 4190 இனிவரும் காலங்களில். அப்புறம் இதுக்கு கீழே வர்த்தகமானால் 3199 வரை விழ வாய்ப்புண்டு. ஆனால் ட்ரெண்டு வந்து அப்பொழுதுன்னு காமிக்குது என்னோடய ஃபார்முலா படி. சரி, இது எப்படின்னா, என்னுடைய ஃபார்முலா படி daily chart, weekly chart, monthly chart, 3 months chart, 6 months chart எல்லாத்துலேயும் ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணிருச்சு. இது வந்து இயர்லி டார்கெட்டு என்னுடைய ஃபார்முலா படி. சரி, இப்போ இந்த பங்கு நாளைக்கு ஏதாவது எக்ஸிட் போலில் ஏதாவது தப்பிதமாக நடந்து, ஏதாவது தொங்கு பாராளுமன்றம் இல்லை பிஜேபி தோக்குது அப்படின்னு நெகட்டிவாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, அப்படின்னு அந்த நியூஸ் வரணும்னா இந்த இது 3170ஐ உடைக்க வேண்டும். 3170ஐ உடைச்சதுன்னா இறங்குமுகம் தான். அதனால் இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.